அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே பாதுகாப்பாக இருங்கள். மீண்டும் உருவாகியது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் இன்றைய நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டனர் மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி எந்த மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை, எந்த மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இலங்கை கடலோர பகுதிக்கு அப்பால் உள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நேற்று தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் மற்றும் அதனையொட்டிய இலங்கை கடலோர பகுதியில் நிலை கொண்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மெதுவாக நகர்ந்து தொடங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதனையடுத்து தமிழகத்தில் டெல்டா மற்றும் வட மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் கனமழை கொட்டி தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் கடலோரத்தில் அநேக இடங்கள், உள் தமிழகத்தில் பல்வேறு இடங்கள் என தமிழகத்தில் பல்வேறு இடங்களுக்கு இன்றைய நாட்கள் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் பள்ளிகள் கல்லூரி விடுமுறை விடப்பட்டன தற்போது மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் இலங்கை கடலோர பகுதிக்கு அப்பால் உள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நேற்று மற்றும் இன்று பல்வேறு இடங்களுக்கு மீண்டும் கனமழை தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் வரக்கூடிய நவம்பர் மாதம் 22ஆம் தேதி வரை தமிழகத்தில் கன முதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக இன்றைய நாட்கள் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் ஆகிய மாவட்டங்களுக்கும் இன்றைய நாட்கள் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அரியலூர், கடலூர், விழுப்புரம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், தென்காசி, தேனி உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கும் இன்றைய நாட்கள் குறிப்பிட்ட இடங்கள் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை தொடரும் அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் பொறுத்தவரை தமிழகத்தில் குறிப்பாக நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் விடுமுறை விடப்படும் அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் நாகப்பட்டினம், காரைக்கால் ஆகிய இரண்டு இடங்களுக்கும் இன்றைய நாட்கள் பள்ளிகள் கல்லூரி விடுமுறை விடப்பட்டன தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பாளர் தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் வரக்கூடிய நவம்பர் மாதம் 23ஆம் தேதி வரை நல்ல மழை தொடரும் அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்களும் பல்வேறு மாவட்டங்களுக்கு கன முதல் அதிக மழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான முதல் மிதமழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 31 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 28 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதால் மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.